ட்ரீட்மெண்ட் நம்ம டிசைன் பண்ணணும். ஏன்னா ஈச் பேஷண்ட் is different. அந்த ஒவ்வொரு பேஷண்ட்டோடைய நீடுக்கு ஏற்ற மாதிரி கேன்சர் ட்ரீட்மெண்ட்டை டெய்லர் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறது தான் அதனுடைய எய்ம். அது கொடுக்கறதுக்கு the team of doctors doctors paramedicals, allied health எல்லாருமே வந்து சேர்ந்து we have to work as a team to tailor the cancer patient treatment. So இதுதான் வந்து யுனைடெட் பை யூனிக். ஸோ இதில் வந்து எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது கேன்சரில். Surgical oncology, medical oncology, radiation oncology எல்லாம் சேர்ந்து united, along with that pathology, radiology, microbiology, all allied health center எல்லாமே we have to integrate everybody to give the proper treatment to the cancer patient. இது யுனைடெட் பை யூனிக். இது ஒரு angle of looking at it. இன்னொன்று என்ன அப்படின்னா, கேன்சர் அப்படிங்கிற அந்த கேன்சர் கண்ட்ரோலுக்கு வந்து எல்லாருமே சேர்ந்தா மட்டும்தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். Not only doctors, not only paramedical person, public, எல்லா வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ், எல்லா துறையினரும் ஒன்று சேர்ந்து இந்த புற்றுநோய் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சா மட்டும்தான் நம்ம வந்து கேன்சரை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் நம்மளாம் இங்கெல்லாம் யுனைட் ஆயிருக்கிறோம், யூனிக்கா யுனைட் ஆயிருக்கோம், வெவ்வேறு field. So we are all united by this uniqueness. Uniqueness என்ன அப்படின்னா டு ஃபைட் அகேன்ஸ்ட் கேன்சர். சரி, இப்போ நம்ம வந்து இந்த ரேலி பண்றதுனால என்ன நடந்துற போகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, நான் ஜஸ்ட் டெல் you, நான் ஆஸ் அ கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் ஒரு last thirty years I been treating cancer patients. என்ன பார்க்குறோம் மக்கள்கிட்டனா ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து தேர் இக்னரண்ட், அவங்களுக்கு தெரியல, கேன்சர் பற்றியே தெரியல. அது அதில் என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து பண்ணால் கேன்சர் அவாய்ட் பண்ணிக்க முடியும், என்னென்ன சிம்டம்ஸ் இருந்தால் நம்ம கேன்சர் வந்து சீக்கிரம் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், கேன்சர் ட்ரீட்மெண்ட்னா என்ன இருக்கும் அதுக்கு பயந்துக்கிட்டு, ஆல் these ignorance. இது ஒரு சைடு. இன்னொரு சைடு என்ன அப்படின்னா நம்ம வந்து அலட்சியப்படுத்திடுறோம். ஒன்று அறியாமை, இன்னொன்று அலட்சியம். அலட்சியம் அதை சொல்ற வரைக்கும் அவங்க அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. கட்டி இருக்கும், அதை பற்றி தெரிஞ்சிருக்கும், ஆனால் அதை பாதர் பண்ண மாட்டாங்க. திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் கேன்சர் பற்றின ஒரு போஸ்டர் பார்க்கும்போதோ அல்லது கேன்சர் பற்றி யாராவது பேசும்போதோ அல்லது ரிலேட்டிவ்ஸ்க்கு கேன்சர் வந்துச்சுன்னு தெரிஞ்சாலோ அப்பதான் அவங்களுக்கு அந்த பயம், அப்பதான் செக் பண்ணிக்கணும்னு வருவாங்க. இதுதான் நம்ம பார்க்குறோம். இந்த அறியாமையும் அலட்சியமும் இன்னைக்கு போக்குறதுக்கு இந்த ரேலி வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போகும்போது நம்மளை பார்க்கும்போது எதுக்காக இந்த ரேலி வருது அப்படின்னு நாலு பேர் பார்ப்பாங்க இல்லையா? அப்போ அவங்க பார்த்தப்போ உடனே அந்த கேன்சர் பற்றின ஒரு சின்ன அவேர்னஸ் கிரியேட் ஆகும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தால் உடனே போய் செக்அப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த ட்ரிகர் பாயிண்ட் நம்ம இன்னைக்கு கொடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் உங்களுடைய ஒவ்வொருத்தரோட ரோலும் இருக்கு. இது சும்மா நம்ம நடந்து போகிறதுன்னு இல்லை, இது வந்து டெஃபினட்டாக it will have an impact on the public. So இந்த ஒரு பொறுப்புணர்வோடு நம்ம இந்த ரேலியை துவக்க போகிறோம். இதில் கலந்துக்கிறதுக்கு முன் வந்திருக்கிற அனைத்து மாணவர்களையும் நான் வந்து பாராட்டுறேன். உங்களுடைய செயல் இன்னைக்கு வந்து நீங்கள் இங்கே நடக்கிறீங்க அப்படின்னா இது வந்து உலக அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்மளுடைய உலக சுகாதார மையம், the Union International for Cancer Control, அதுதான் இந்த லீடை முன்னெடுத்திருக்காங்க இந்த வேர்ல்டு கேன்சர் டேயை. அதில் நம்ம we are being part of it today, we are being proudly part of it.
ஒரு வேர்ல்டு ஈவெண்ட். அந்த வேர்ல்டு ஈவெண்ட்ல இங்க திருச்சியில இத்தனை பேர் நம்ம வந்து எடுத்து செய்றோம் அப்படின்னா it is for the public cause. மக்கள் வந்து கேன்சர்ல பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் ரொம்ப சிரமப்பட்டு வராங்க. நம்ம இந்த ஒரு செயல் மூலம் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கிறவரு இந்த ரேலியை பார்த்துட்டு இன்னிலேருந்து நான் ஸ்மோக் பண்ண மாட்டேன் அப்படின்னு முடிவு எடுத்தாருன்னா அது நமக்கு கிடைக்க வெற்றி. யாரோ ஒருத்தர் வந்து என்ன எனக்கு கேன்சர் கட்டியா இருக்குமோ, நான் போய் செக்அப் பண்ணிக்கணும் அப்படின்னு இந்த ரேலியை பார்த்து இன்னைக்கு ஒரு டிசிஷன் எடுத்தா அது இந்த ரேலிக்கு கிடைத்த வெற்றி. அது மட்டும் இல்லாம உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில நம்ம எல்லாரும் இன்னைக்கு பங்கு பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்குள்ள ஒரு மன திருப்தியை கொடுக்க போற ஒரு ரேலி. ஸோ எல்லாரும் நாங்கள் ஏற்கனவே கேட்டுக்கிட்ட மாதிரி அமைதியா ஒத்துழைக்கணும், ரெண்டு ரெண்டு பேரா நடக்கணும், நடுவில் வாட்டர் பாயிண்ட்ஸ் இருக்கும்.
திரு ஜி பாலகிருஷ்ணன், இயக்குனர், இந்திரா கணேசன் நிறுவனம், அவரை அன்புடன் அழைக்கிறோம்.
நீ பாட்டு எடுப்பா.
ஹலோ.
என்ன பேரணி தொடங்கிடுச்சுண்ணா, வாண்ணே பேட்டி போட போகிறோம். ஆரம்பிச்சிடும் ஆரம்பிச்சிடும்.
சென்டர் அந்த எடு.
புகையிலையை ஒழிப்போம், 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 புகையிலையை ஒழிப்போம்.
ஒழிப்போம், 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 புற்றுநோயை ஒழிப்போம்.